நான் நினைக்கிறேன் இப்ப மக்களுக்கெல்லாம் அந்த பாலிடிக்ஸ்ங்கிறது வந்து தமாஷா மாதிரி. இந்த பக்கம் அண்ணாமலைஜி வந்து அவங்கள பார்த்து திட்டிகிட்டே இருக்கணும், திமுக வந்து இவரை பார்த்து திட்டிகிட்டே இருக்கணும். ஏன் திமுகவோட முதல் எதிரி யாரு? பாஜகவா? இல்லையே, அதிமுக தான். அண்ணாமலை எதிர்ப்பது வந்து திமுகவை இல்லை, அவர் எதிர்ப்பது வந்து கலைஞரோ அல்லது ஸ்டாலினையோ அல்லது உதயநிதியோ இல்லை, அவங்களுடைய சித்தாந்தத்தை எதிர்க்கிறார். சனாதன தர்மாவை எதிர்த்து ஒருத்தர் சொன்னாங்கன்னா அந்த அந்த நிகழ்வோ அல்லது அந்த கருத்தோ நம்ம வந்து விமர்சிக்கலாம், கடுமையாக விமர்சிக்கலாம். ஆனா சொன்னவர் வந்து நம்மளோட ஒரு எதிரி ஆயிட முடியாது. நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கொள்கையை எதிர்க்கணும். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எதிரிகளா பார்க்கணும். பன்னெண்டு கோடி குடும்பங்கள்ல இந்த ஜல்ஜீவனால அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க குழால இருந்து தண்ணி வருது, நாங்களும் ராக்கெட்டு விடுவோம், ஏவுகணை விடுவோம், நல்லது. ஆனா வயலுக்கு போய் பாத்ரூமுக்கு போறவங்களுக்கு ஒரு தனி கழிவறை பண்றோமே, இதுதான் walk with kings but not lose thy common touch. இந்த பரிணாம வளர்ச்சிக்காக நான் விக்ஷித் பாரத் கொண்டு வந்தேனோ அதே போல நாமளும் அழகா நல்லா கிளீனா இருக்கும். என்ன பெரிய லண்டன், நியூயார்க், என்ன பெரிய மண்ணாங்கட்டி, நாங்களாம் அங்கெல்லாம் வாழ்ந்து வளர்ந்தவங்க தான். நம்ம மட்டும் கொஞ்சம் இந்த துப்பாம கிப்பாம மட்டும் வச்சுக்கிட்டோம், எவரும் நம்மள அடிக்க முடியாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் சேர்மன் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. வணக்கம்
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அவரை சுற்றிய பல செய்திகள் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல எப்ப வந்து அவர் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றாரோ அதற்கு பிறகு பாஜகவானது பெரிய பேச்சு பொருளாக கூட இங்க மாறி இருக்கிறது. ஏன்னு பார்க்கும்போது அவருடைய எதிரி, எங்களோட எதிரி என்னன்னா திமுக கட்சி தான் அப்படின்னு சொல்லி உறுதியாக அவர் தான் பேசியிருந்தார். அதனாலேயே அவர் வந்து கொண்டாடப்பட்டார். ஆனா இப்போது கருணாநிதி அவர்களின் நினைவு நாணய விழா நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்ள இருப்பதாக அவர் வந்து பேசியிருந்தார். இதைத் தொடர்ந்து அவரை வந்து சிலர் வந்து விமர்சித்து வருகின்றனர். திமுக எனது எதிரி அப்படின்னு சொல்லி பேசியவர் இப்போது திமுக நிகழ்ச்சியிலேயே கலந்து கொள்வதை எப்படி நாங்க பார்க்கலாம்? திமுக பாஜக கூட்டணியாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கூட விமர்சித்து வருகின்றனர். இந்த செய்தியை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஜி. பாசிட்டிவ் பாலிடிக்ஸ், நெகட்டிவ் பாலிடிக்ஸ்னு இருக்கு. நான் நினைக்கிறேன் இப்போ மக்களுக்கெல்லாம் அந்த பாலிடிக்ஸுங்கிறது வந்து ஒரு தமாஷா மாதிரி. இந்த பக்கம் அண்ணாமலைஜி வந்து அவங்கள பார்த்து திட்டிகிட்டே இருக்கணும், திமுக வந்து இவரை பார்த்து திட்டிகிட்டே இருக்கணும். இது மாதிரி மாற்றி மாற்றி ஒருத்தர் கல் அடிச்சிருப்பாங்கன்னா இவங்க மக்கள் பார்த்து ஒரு தமாஷா மாதிரி பார்த்துருக்கணும். நான் நினைக்கிறேன் இது ஒரு நல்ல விஷயம். ஏன் திமுகவோட முதல் எதிரி யாரு? பாஜகவா? இல்லையே, அதிமுக தானே. ஆனா இதே அதிமுக இருக்கிற சுப்ரீமோ ஒரு ஜெயலலிதா இறந்து போகும்போதோ அல்லது எம்ஜிஆர் இறந்து இறந்து போகும்போதோ திமுக இருக்கிற வல்லுநர்கள் அத்தனை பேரும் அதை பத்தி அவங்களுடைய இரங்கல்களை வந்து தெரிவிச்சாங்க. ஒரு பெரிய இழப்பு தமிழ்நாடுக்கு என்று வந்து கலைஞர் சொன்னார். என் நண்பனை இழந்துட்டேன், கல தமிழ்நாடு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் சரி தமிழ்நாடுக்கும் சரி பெரிய ஒரு இழப்புன்னு கலைஞர் சொன்னார். அப்ப மட்டும் ஓகேயா இருக்கலாமா? அதே கலைஞரோட ஒரு நினைவு ஒற்றி ஒரு நாணயத்தை வந்து ஒரு மத்திய அரசு ரிலீஸ் பண்ணிச்சுன்னா அதுக்கு ஏன் அண்ணாமலை வர வரக்கூடாது? அது வந்து அண்ணாமலை எதிர்ப்பது வந்து திமுகவை இல்லை, அவர் எதிர்ப்பது வந்து கலைஞரோ அல்லது ஸ்டாலினையோ அல்லது மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினோ அல்லது அமைச்சர் உதயநிதியோ இல்லை, அவங்களுடைய சித்தாந்தத்தை எதிர்க்கிறார். அவங்கள வந்து சரி கோயில்களை உடைக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்களா அதை எதிர்க்கிறார். சனாதன தர்ம ஒழிக்கணும்னு சொல்றாங்களா அதை எதிர்க்கிறார். எல்லாரும் மகாத்மா காந்தி மகாத்மா காந்தின்னு சொல்றோம். ரொம்ப அழகா சொன்னார், பாலிடிக்ஸ்ல you hate the sin and not the sinner. சனாதன தர்மாவை எதிர்த்து ஒருத்தர் சொன்னாங்கன்னா அந்த அந்த நிகழ்வோ அல்லது அந்த கருத்தோ நம்ம வந்து விமர்சிக்கலாம், கடுமையாக விமர்சிக்கலாம். ஆனா சொன்னவர் வந்து நம்மளோட ஒரு எதிரி, ஒரு உயிர் ஜென்ம எதிரி ஆயிட முடியாது. அது கொஞ்ச நாளா இந்த ஒரு ஒரு தனிப்பட்ட நீச்சமான ஒரு போக்குவரத்து இந்த ட்ரெண்ட் தமிழ்நாட்டுல வந்துட்டு இருக்கு. அது வந்து அதை வந்து ஒரு ரிவர்ஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு முத்தாய்ப்பாக கலைஞருடைய நாணயத்தை வந்து அவங்க வெளியிடும் பொழுது அதுக்கு அண்ணாமலைஜி வந்தாலும் சரி, எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா கலைஞரோட கலைஞர் எதிர்க்க முடியாது. யார் என்ன சொன்னாலும் விமர்சிச்சாலும் கலைஞருடைய கான்ட்ரிபியூஷன், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. எவ்வளோ முறையா முதல்வராக இருந்திருக்காரு, யாரும் அதை அவர் அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட முடியாது. எவ்வளவு எழுதியிருக்காரு, எவ்வளவு பாடல்கள் எழுதியிருக்காரு, வசனம் எழுதியிருக்காரு, நாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. எப்படி பண்ணாரு அவர் வந்து நான் எக்ஸாக்டா பாஜக பண்ற மாதிரி அவர் பண்ணியிருப்பாராங்கிறது ஒரு தனி விமர்சனம். ஆனா அஸ் அ மேன், ஒரு ஒரு குடிமகன், ஒரு முதல்வனுங்கிற மாதிரில அவர் பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதை நம்ம ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணணும். கடைசி பாயிண்ட் நான் சொல்றேன், ஸ்ரீலங்கால நாங்கள் அடிக்கடி ஒரு காலத்துல போய் இலவச முகாம்கள் செய்வோம், தொண்டமான் ஐயாவுடைய பிறந்த நாளை ஒட்டி. அப்போ பார்த்தீங்கன்னா அதே பார்ட்டியில இந்த எஸ்எல்எஃபின்னு இருக்கும், ஸ்ரீலங்கா பீப்புள்ஸ் ஃபெடரேஷன் எஸ்எல்பிஎஃப், இந்த பக்கம் யூனியன் யூபி you UPF இருக்கும், யூஎல்பி, ரெண்டும் சேர்ந்து பார்ட்டி பண்ணுவாங்க, ஆடுவாங்க, சாப்பிடுவாங்க, ட்ரிங்க்ஸ் எடுப்பாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் போய் பாராளுமன்றத்தை முட்டிப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னா that is good politics. நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய கொள்கையை எதிர்க்கணும், ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எதிரிகளாக பார்க்கக்கூடாது. ஸோ I think Annamalaiji பண்ணுறது நல்லது தான். இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் கத்தி வச்சு ஒருத்தர் குத்திப்பீங்க, குத்தி குத்திக்க சொல்லி இவங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க போல இருக்கு, ஆம்ஸ்ட்ராங் நடந்தா போல. வேண்டாம். பப்ளிக்கும் வந்து நீங்கள் அது மாதிரி பார்க்கணுன்னா போய் சினிமா பாருங்க, திருப்பாச்சி படம் பாருங்க, ஜெயிலர் படம் பாருங்க, தர்பார் பாருங்க. நம்ம சட்டமன்றத்தில் அல்லது பாராளுமன்றத்தில் தயவு செய்து பப்ளிக்கு நான் வந்து அப்பீல் பண்றேன். ஏன் எப்பவுமே பப்ளிக் தான் நமக்கு அப்பீல் பண்ணணுமா? நாம பப்ளிக் அப்பீல் பண்ண முடியாதா? Let us all go for positive politics, கொள்கை ரீதியாக politics, not individual person politics. என்னை பொறுத்த வரைக்கும் நான் டிக் மார்க் கொடுப்பேன், அண்ணாமலைஜிக்கு டிக் மார்க் கொடுப்பேன். நேத்து ஆளுநருடைய இந்த தேநீர் விருந்து இருந்துச்சு. அதுக்கு திமுக கலந்து ஏன் கலங்குறாங்க, ஏன் கலங்க, ஏன் இவங்க வந்து ஆளை விட்டு சும்மா அடிச்சுட்டு இருக்கணுமா ஒருத்தருக்கு ஒருத்தர்? அவங்க வந்து எல்லாருமே மக்களுக்காக தான் ஒர்க் பண்றோம். எப்படி பண்றோங்கிறது ஒரு சின்ன சின்ன மா வேறுபாடுகள் இருக்கலாம். அந்த கருத்து வேறுபாடு தாண்டி திமுக ஆளுநர் உடைய தேநீர் விருந்துக்கு வந்தது நல்லது. அண்ணாமலைஜி அந்த நாணயம் ரிலீஸ் பண்ணதுக்கு போறதும் நல்லது.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின உரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியதுல முக்கியமான அம்சங்களாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
ஒரு நல்ல விஷயம் நான் பார்த்தது வந்து, சுதந்திரம் எடுக்கும் பொழுது நாற்பது கோடியா இருந்த மக்கள், நீங்க பாத்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால பாரதியார் எழுதினாரு, முப்பது கோடி முகமுடையாள் சிந்தையில் ஒன்றுடையாள். தேர்ட்டி குரோர் இருந்தாங்க அப்ப பாப்புலேஷன். ஆனா பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்தாரு. நாற்பத்தி ஏழுக்குள்ள நாற்பது கோடி ஆயிடுச்சு. நாற்பத்துக்கு நாற்பது கோடி ஜனங்கள் எப்படி மருவி வளர்ந்து நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ஆனாங்க. இந்த வளர்ச்சியில அவங்களுக்கு இருக்கிற சாப்பாடு நம்ம என்ன நினைப்போம், விநியோகித பொருளாதாரம் இருக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் எக்கனாமிக்ஸ். நாற்பது கோடிக்கு இருந்துச்சு, ஆனா நூறு கோடி ஆகும்போது காலி ஆயிடும். அப்படி பதிலாக நாற்பது கோடி எவ்வளவு சாப்பிட்டாங்களோ அதுக்கு எவ்வளவோ ஜாஸ்தி சாப்பிடணும். நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல லால் பகதூர் சாஸ்திரி வந்து டேக் ஓவர் பண்றாரு காங்கிரஸ்ல. அவர் என்ன சொன்னா சொன்னாரு, நாம எல்லாரும் திங்கக்கிழமை சாப்பிடாம இருப்போம், ஏன்னா சாப்பாடு இல்லை. அப்ப ஒரு நாள் சாப்பிடாம இருந்தா அஃப்கோர்ஸ் எங்க அம்மாலாம் அந்த பிரதோஷத்துக்கு அப்பப்போ சாப்பிடாம இருப்பாங்க, திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவ சிவபெருமானுக்கு. அவர் அதுக்கு சொல்லல, நம்ம எல்லாரும் சாப்பிடாம இருந்தாதான் ஓரளவுக்கு விநியோகம் விநியோகிதம் செய்ய, டிஸ்ட்ரிபியூஷன் எக்கனாமிக்ஸ். என்கிட்ட நூறு ரூபாய் இருக்கு, நம்ம நூறு பேருக்கும் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபாய் கொடுக்குறேன். ஆனா கடந்த பத்து பதினஞ்சு வருடங்களாக நம்ம எப்படி மாறிட்டோம்னா, இல்ல நூறு ரூபாய் ஏன் நம்ம நூறு பேர் இருக்கிறோம், ஆனா ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்போம், அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பத்து ரூபாய் இருக்கலாம் என்கிற விநியோகித பொருளாதாரத்திலிருந்து வளர்ச்சி பொருளாதாரம். இதெல்லாம் நீங்க பார்க்க படிக்கணும்னா ஹார்ட் எக்கனாமிக்ஸ் ஃபார் ஹார்ட் டைம்ஸ்னு அபிஜித் பானர்ஜி நம்ம கல்கட்டால இருந்து போய் நொபேல் பிரைஸ் எடுத்தார் பொருளாதாரத்துல. அவருடைய நூலில் நான் படித்தேன், good economics for bad times, hard times bad times. அதுல ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க, இந்த டிஸ்ட்ரிபியூஷன்ல இருந்து கோ டு ஹை சப்ளை, அதுதான் நடந்திருக்கு. இதை வந்து ஒரு பெரிய அம்சமாக இரு வகையோ இரு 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 முறையோ மூணு முறையோ சொல்லியிருக்காரு இந்த சுதந்திர தின பேச்சில். எப்படி நாற்பது கோடியில இருந்து நான் நான் நூத்தி நாற்பது கோடி. அவருடைய பெரிய ஒரு ஈடுபாடு எதுல இருக்குன்னு தெரியுது. பன்னெண்டு கோடி மக்களுடைய வீட்டுல வந்து பன்னெண்டு கோடி குடும்பங்கள்ல இந்த ஜல்ஜீவனால அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க குழால இருந்து தண்ணி வருது, அவங்களுக்கு வந்து கழிவறைகள் கட்டி வச்சிருக்கிறோம். அதாவது சாமானிய மனிதன், பட்டி தொட்டியில இருக்கிற மனிதன், மால்ல போய் சாப்பிட்ற மனுஷன் இல்லை, மால்ல போய் அந்த ஏர் கண்டிஷன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்றவன் இல்லை. வயல் பக்கத்துல பெண்கள் அச்சம் மடம் நாணம் பெயர்ப்புன்னு இவரு சொன்னார் தொல்காப்பியர். அதான் பெண்களுக்கு பெண்மைக்கு ரொம்ப டிப்பிக்கல். அவங்க வந்து பயந்துட்டு வயலுக்கு போக முடியாது, ஏன்னா ஆண்கள் அங்க இருக்காங்க. ஒரு வயிற்றுப்போக்கு பேதி வந்தா கூட பயந்துட்டு போவாங்க பாத்தீங்களா? அந்த பெண்களுக்கு ஒரு கழிவறை கட்டி வச்சிருக்காரு. அதை வந்து ஒரு ஸ்வச் பாரத் நான் பண்ண ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறேன், அது நல்லது. அவர் என்ன சொல்றாரு, ஒரு பக்கம் நம்ம ராக்கெட் அடிச்சு ஸ்பேஸுக்கு போகலாம் சந்திரயானுக்கு, இன்னும் நீங்க அப்பா நீங்க மூணுக்கு போய், நான் என்ன சொல்வேன், நீங்க மூணுக்கு போறதோட ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறாங்க பாருங்க, அவங்களுக்கு நீங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்க. அதை பண்ணியிருக்காரு, ஒண்ணுக்கு பண்ணாரு, ரெண்டுக்கு பண்ணாரு, மூணுக்கும் பண்ணாரு சந்திராயன்ல. ஸோ இது மாதிரி வில்லியம் ஷேக்ஸ்பியர் ஒரு இடத்த சொல்லுவார், walk with kings but lose not thy common touch. நம்ம அமெரிக்காவுக்கு வந்து ஈக்குவலண்டாக பொருளாதாரத்தை வளரணும் ஜிடிபியில், நல்லது. நாங்களும் ராக்கெட்டை விடுவோம், ஏவுகணை விடுவோம், நல்லது. ஆனால் வயலுக்கு போய் பாத்ரூமுக்கு போகிறவங்களுக்கு ஒரு தனி கழிவறை பண்ணுறோமே, இதுதான் walk with kings but not lose thy common touch. So இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்படி நெடுஞ்சாலைகளில் வந்து நம்ம நாடெல்லாம் கனெக்ட் பண்ணுறோம், அது வந்து நம்ம வாஜ்பாயியுடைய கனவு, இந்த கோல்டன் ட்ரையாங்கிள் மாதிரி கனெக்ட் பண்ணி எல்லா இடங்களையும் கனெக்ட் பண்ணி கனெக்டிவிட்டியால் மக்களுடைய அவங்க என்னெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களோ, உற்பத்தி செய்கிறாங்களோ அந்த பண்டங்கள்லாம் பல இடங்களுக்கு போக முடியுங்கிறது ஒரு பெருமையோட அவர் பேசினார். அதே போல் இருவுரை அட்லீஸ்ட் என்னுடைய ரொம்ப சென்சிட்டிவ் பாயிண்ட், நான் ரொம்ப அலைன் ஆனது நமது மிலிட்ரியோட. ஏன்னா மிலிட்ரி வந்து மிலிட்ரி போலீஸ் டாக்டர்ஸ் எல்லாம் எல்லாரும் திட்டுறதுக்கு ரொம்ப வசதி, வடிவேலு மாதிரி வர்றவங்கெல்லாம் போவான் வந்து அடிச்சுட்டு போவான். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்க மாட்டோம். மிலிட்ரி பாவம் நமக்காக இருபத்தஞ்சாயிரமும் இப்போ ப பதினெட்டாயிரமும் இப்போ பதினஞ்சாயிரம் அடியில் நின்றுட்டு குளிர்ந்து குளிர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்களை பற்றி சொல்லியிருக்காரு, எவ்வளவோ பேர் நமக்காக சுதந்திரத்துக்கு முன்னால் மட்டும் உயிர் கொடுக்கல, சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட உயிர் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சைனீஸ் அக்ரஷன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு முதல் பாகிஸ்தான் போர், எழுபத்தி ஒன்று இரண்டாவது பாகிஸ்தான் போர், இதெல்லாம் எவ்வளோ பேர் உயிர் கொடுத்துருக்காங்க நமக்காக. So that we may breathe easy, so that we may be happy today. அவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்கள வந்து மறக்கக்கூடாது நம்ம கொடியேற்று கொடியேற்றும் பொழுதுன்னு சொல்லியிருக்காரு. அதே போல திருப்பியும் திருப்பி இந்த விக்ஷித் பாரத், விக்ஷிதம்னா பரிணாம வளர்ச்சி அடைந்த பாரதம். என்னடா பரிணாம வளர்ச்சி, ஒரு இவால்வ்டு கண்ட்ரி. இப்போ ஏன் ஒவ்வொருத்தரும் விட்டுட்டு விட்டுட்டு ஓடுறாங்க அமெரிக்காவுக்கு, இங்கிலாந்துக்கு? ஏன்னா ரோடு பெருசா இருக்கு, அது படக்கு படக்கு படக்குன்னு போகல, ஒரு ஃபாரின் காரங்க போக முடியுது. இங்கே போனால் நல்லா க்ளீனாக இருக்கு, அங்கே காற்றுல இருந்து நீர் வரைக்கும் மாசு இல்லாமல் இருக்கு. இப்படிப்பட்ட இது வந்து ஒரு விக்ஷிதம் அடைந்த சுற்றுச்சூழல். இவர் என்ன சொல்றாரு, சுற்றுச்சூழல் மட்டும் இல்லாம எல்லாமே பாரதத்துல வந்து ஒரு விக்சிதம் அடைஞ்சிருச்சுன்னா, பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா, நீங்க என்ன நினைக்கலாம், எப்படியும் ஒரு நூறு நூற்றம்பது வயசு வருஷத்துல எல்லாம் வரும். அவர் சொல்றாரு இல்ல, அடுத்த ரெண்ட ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளார அந்த விக்சித ஒரு பாரதத்தை, பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச பாரதத்தை கொண்டு கொண்டு வரணும்னா எல்லா வகையிலையும் நம்ம பண்ணணும். அதுக்கு எப்படி விக்சிதத்துக்கு வளர்ச்சி, தனி மனிதனுடைய வளர்ச்சி. அந்த தனி மனிதனுடைய வளர்ச்சி எப்படி பண்ணணும்? மாவட்டங்கள் மாவட்டங்களா இருக்கு, ஐநூறுக்கு மேற்பட்ட மாவட்டங்கள் இருக்கு இந்தியாவில். அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் my district my ப்ராடக்ட்ங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வர்றாரு. எனது மாவட்டம் எனது பண்டம். திருப்பூர்னா அது ஒரு இடத்துல ஃபேப்ரிக்கா இருக்கலாம், அது வந்து கும்பகோணம்னா கடலை மிட்டாயா இருக்கலாம். அது மாதிரி எந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு கடலை மிட்டாய்ன்னு சொன்னா எனக்கு பிடிக்கும், அதனால தான் சொல்றேன். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு தனி ப்ராடக்ட் இருக்கும். அவர் சொல்றது ரொம்ப சிம்பிள் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, சும்மா இவர் வந்து சிங் சக்க போறாரா மோடிஜிக்கு. நான் என்ன பண்ணேன், ரெண்டு மூணு பிரதமர்கள் மற்ற பிரதமர்கள் சொன்னதும் நான் பார்த்தேன். வேற யாருமே ஒரு தனி மனிதன் மாவட்டத்துக்குள்ளார ஒரு விஷயம் பண்ணி அதை வளர்த்து விடலாம், ஒரு மாவட்டமே சேர்ந்து இதை வளர்த்து விடலாம்டா நினைச்சா இவ்வளவு பண்ணலாம். நீங்க இன்னொரு விஷயம் வாங்க, இந்த இந்த ஆசாதி கா அமிர்த் மகோத்சவ பத்தி பேசினார். எப்படி நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நம்ம செலிப்ரேட் பண்ணோம். அது ஒண்ணுமே இல்லை, காதி உத்யோக் பவன் இருக்கு. அது வந்து இருபது கோடி முப்பது கோடி நாற்பது கோடின்னு தான் வருஷத்துக்கு டேர்ன் ஓவர் பண்றச்சு. ஏன்னா நமது கொடி வந்து காதியில தான் இருக்கணும். இவர் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால இது மாதிரி எழுபத்தஞ்சாவது வருஷம் வருது, நம்ம எல்லாரும் ஹர் கர் திரங்கான்னு சொன்னான்னு சொன்ன உடனே அடுத்த வருஷமே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இப்போ ஏறக்குறைய முப்பதாயிரம் கோடி அந்த வெறும் அந்த காதி கொடிகள் விற்கிறதுலயே காசு காசு வந்து பரிமாற்றம் நடக்குது. அது யாருக்கு போகுது அந்த காசு? அம்பானிக்கா, அதானிக்கா? இல்லை, பட்டி தொட்டியில சின்ன சின்ன இந்த குறு நிறுவனங்கள் வச்சிருக்காங்க தெரியுமா, காட்டேஜ் இண்டஸ்ட்ரி. ஒரு நாலு பெண்கள், ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் விவசாயிகளை போகும்போது நாலு பெண்கள் சேர்ந்து ஒரு காதியில பண்ணுவாங்க. அந்த பெண்களுக்கு, அதுவும் குறிப்பாக நாலு மாநிலங்கள்ல, வெஸ்ட் பெங்கால், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல கூட பண்ருட்டி, வேதாரண்யம் அந்த ஏரியா, கடலூர் அந்த ஏரியா இருக்குல்ல, நம்ம ஒன் இயர் பெல்ட்னு சொல்லுவோம். அந்த ஏரியால வந்து பலருக்கு வந்து வீட்டில் வந்து இந்த குறு நிறுவனங்கள் காட்டேஜ் இண்டஸ்ட்ரி பண்ணி இந்த காதி இது பண்ணிட்டு முப்பதாயிரம் கோடிங்கிறது not a ஜோக்குங்க. முப்பதாயிரம் கோடிங்கிறது எவ்வளவு பெருசு. ஒரே ஒரு மனிதன் நரேந்திர மோடி, ஒரே ஒரு ஐடியா ஹர்கர் திரங்கா, ஒரே ஒரு வருடம், எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திரம் ஆனதுலேருந்து முப்பது கோடியிலேருந்து முப்பதாயிரம் கோடிக்கு போனது. இப்போ நீங்க அதே நினைச்சு பாருங்க, இது அப்படி பண்ணாருன்னா ராஜபாளையம் கிட்ட அந்த நாய்கள் நாய்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எவ்வளவோ காசு பண்ணலாம். ஹோசூர் கிட்ட பூக்கள் பூக்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் தனக்கு உரிய பண்டங்களை இயற்கை ஏற்றுமதி பண்றதுக்கு நீங்க விற்கிறதுக்கு வழி செய்யுங்க என்று அவர் சொல்றது ரொம்ப ஒரு பெரிய அம்சமா இருந்துச்சு இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின பே பேச்சில். இன்னொரு ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம் அவர் சொன்னார்.
அவர் சொன்னாரு, பிரிவினைகள் இல்லாம எல்லாரும் ஒன்னா இருந்து ஒரு நியாயமான ஒரு சமுதாயம் இயங்குவதற்காக தான் இந்த இந்தியன் பீனல் கோட், வெள்ளைக்காரன் கொடுத்த இந்தியன் பீனல் கோட் நாங்க வந்து இப்ப இந்த பாரதிய நியாய சம்ஹிதா பிஎன்எஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுல கூட சில மாற்றங்கள் செய்யணும்னா மாத்தலாம். எங்க எப்பேற்பட்ட constitutions, American constitution, British constitution, அரசியல் சாசனங்களே அந்த திருத்தங்கள் அமெண்ட்மெண்ட்ஸ்க்கு உள்ளானவை. பலர் விமர்சனம் பண்ணி இது பெர்ஃபெக்டா இல்லை, யோ எதுவுமே பர்ஃபெக்டா இல்லைப்பா, ஆண்டவன் படைக்கும் போது நம்ம கூட பர்ஃபெக்டா இல்லை. ஸோ என்ன போக போக கொஞ்சம் திருத்தங்கள் செஞ்சுட்டு இருக்கணும். மனிதனுக்கு நடக்கிற திருத்தத்துக்கு பேர் தான் கல்வி. பாரதிய நியாய சம்ஹிதாவுக்கோ அல்லது நம்ம அரசியல் சாசனத்துக்கு நடக்கிற திருத்தம் தான் அமெண்ட்மெண்ட். ஸோ அந்த அமெண்ட்மெண்ட் பண்ணி அங்கங்க மாற்றி அதை வந்து நம்ம சமுதாயத்துக்கு எல்லாருக்கும் உள்ளடங்கும் ஒரு இன்க்ளூசிவ் ஒரு பாரதிய நியாய சம்ஹிதா ஆகலாம்னு சொல்லி அதை பற்றி இப்படி பண்ணிட்டோம்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொன்னார். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொன்னார். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பசங்க அமெரிக்காவுக்கு போனால் ஓடிடுவாங்க, என் கண்ணு முன்னாலேயே லட்சக்கணக்கான பசங்க பல மாநிலங்கள்ல அங்க படிச்சுட்டு திருப்பி வந்து இந்த இந்தியாவில நாம இருக்கலாம் நினைக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய், அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அமெரிக்காக்கெல்லாம் போட்டால் என்னன்னா எஸ் மச்சிமா, எஸ் மச்சினா எஸ்கேப்மா, நான் போயிட்டேன். இப்போ அந்த எஸ்கேப் ஆனது ஒரு குறிப்பிட்ட ஒரு தற்காலிக எஸ்கேப்பாக இருக்கு. சரி, நானும் அங்கே போனேன், நானும் ஒரு ஃபாரின் கார் ஓட்டினேன், நானும் இடது பக்கம் ஒன்றும் வலது பக்கம் பதிலாக நானும் வந்து பர்கர் சாப்பிட்டேன். இப்போ எல்லாமே அங்கே இருக்கிறதுலாம் இங்கே கிடைக்குது. ஒரே வித்தியாசம், இங்கே கொஞ்சம் கம்மியான வேலை. ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு, கிளென்லினஸ். நம்ம வந்து மாசு இல்லாமல் வச்சுக்கிறோமா, அந்தந்த இடத்துல துப்புறோமா. இதுக்காக நான் வந்து இந்த ஸ்வச் பாரத் கொண்டு வந்தேன். அந்த பெரிய வித்தியாசம் மேலை நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் பாரத நாடுக்கும் இருக்கிறதுல அந்த கிளென்லினஸ். இதனால நான் ஸ்வச் பாரத் கொண்டு வந்தேன். எப்படி அந்த பரிணாம வளர்ச்சிக்காக நான் விக்ஷித் பாரத் கொண்டு வந்தேனோ அதே போல நாமளும் அழகா நல்லா கிளீனா இருக்கோம். என்ன பெரிய லண்டன், நியூயார்க்கு, என்ன பெரிய மண்ணாங்கட்டி, நாங்களாம் அங்கெல்லாம் வாழ்ந்து வளர்ந்தவங்க தான். ஒண்ணுமே நம்ம மட்டும் கொஞ்சம் இந்த துப்பாம கிப்பாம மட்டும் வச்சுக்கிட்டோம், எவரும் நம்மளை அடிக்க முடியாது, வேற எவரும் அடிக்க முடியாது. இது வந்து நாங்களாம் அங்கே போய் வாழ்ந்து வந்து சொல்றோம், இவர் இங்கேருந்தே இருந்துட்டு அவர் சொல்றாரு, அதுதான் வித்தியாசம். ஸோ நம்ம நாடு நம்ம எவ்வளவு அழகா சுற்றுச்சூழல் மாசு இல்லாம மாசுபடையாம நம்ம பண்றோமோ, புழுதி இல்லாம பண்றோமோ, நம்ம மக் பசங்களும் அங்கிருந்து வந்துருவாங்க. அவ்வளவுதாங்க முடிஞ்சது விஷயம். ம் ஸோ இது வந்து சம் ஆஃப் the நிறையா இருக்கு. ஒரு முக்கியமான அம்சங்கள், எனக்கு பட்ட சில முக்கியமான அம்சங்கள் இதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்ஜி, மீண்டும் சந்திப்போம். நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.